ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவை யாரும் தள்ளி விட்டு போயிடாதீங்க, கண்டிப்பாக பாருங்கள். எங்கள் வீட்டில் போயிட்டு தண்ணி ஊற்றலான்னு சொல்லிட்டு பார்த்தேன். அந்த செடியெல்லாம் வந்து நிறைய கம்பளி பூச்சி இருந்தது. பார்த்தீங்கன்னா முருங்கை மரத்தில் தான் இருக்கும். பூசுகிற மரத்தில் இவ்வளோ கம்பளி பூச்சி பார்த்தீங்கன்னா தெரியும். இது மேலே ஒரு வேளை அப்புச்சுன்னா என்ன ஆகும் யோசிச்சு பாருங்களேன். உடம்பெல்லாம் தட்டிக்க ஆரம்பிச்சிரும். அந்த இடமே வந்து ஒரு முள்ளு முள்ளாக ஒரு மாதிரி அந்த இடம் ஃபுல்லாகவே அரிக்க ஆரம்பிச்சிரும், தடிக்க ஆரம்பிச்சிரும். அதுக்கு என்ன பண்ணணுன்னா, வீட்டில் சாம்பல் இருந்தால் அதை தடவுவாங்க. அப்படி சாம்பல் இல்லாத பட்சத்தில் எல்லார் வீட்லேயும் வந்து கண்டிப்பாக திருநீர் இருக்கும். அந்த திருநீரை எடுத்து தடவுனீங்கன்னா குழந்தைங்களாம் தாங்க முடியாதுல்ல, ஓரளவுக்கு அது கட்டுப்படி ஆகும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த சோப்பு அந்த மரத்தில் இப்போ வந்து அதை இது பண்ணும்ல, அதை சகிச்சிக்க முடியலங்க உண்மையாலுமே, யாராலையும் சகிச்சிக்க முடியாது. வேறு எது போட்டாலும் வந்து இந்த அளவுக்கு வந்து கம்பளி பூச்சி சாவாது. எது போட்டு பாருங்கள், ஆனால் சாவாது. ஆனால் வந்து சோப்பு தண்ணி நம்ம ஊற்றுனோன்னா கண்டிப்பாக உடனே உங்களுக்கு வந்து கம்பளி பூச்சியெல்லாம் செத்துருவாங்க. பாருங்களேன், ஊற்றுன உடனே எப்படி இந்த கையில் இப்படி தெளிச்சு, நான் இது ஊற்றுனதுக்கப்புறம் வீடியோ ஒரு கையில் எடுத்துக்கிட்டு இருந்தேன்னா அதனால் வச்சுட்டு கையில் லைட்டாக அந்த சோப்பு தண்ணியை தெளித்து விட்டேன். இப்போ 10 நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா தெரியும். ஒரு நாளில் 10 நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா தெரியுதுல்ல எவ்வளோ கம்பளி பூச்சி செத்து கிடக்குது. அது செத்து போயிருங்க, அது திரும்பிலாம் வராது, செத்து போயிடும். இன்னும் மேலே கொஞ்சம் இருக்குல்ல, நாளைக்கு பாருங்களேன் சுத்தமாக ஒன்றுமே இருக்காது. Bye friends.